Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 10வது வசனம். Acts chapter 18 verse 10. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. For I am with you and no one will attack you to harm you. Hallelujah. ஒரு சமயம் எல்லாரும் சேர்ந்து ஒரு கிராமத்துக்கு அவங்க சுவிசேஷத்தை அறிவிக்க எல்லாரும் சேர்ந்து இணைந்து போய் கொண்டிருந்தாங்களாம். அப்போ அந்த இடத்துல அந்த டீமை லீட் பண்ணுறதுக்கு தேவ ஊழியர்கள்லாம் இருந்தாங்களாம். அப்போ எல்லாரும் சுவிசேஷம் அறிவிக்கணும்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக ஒவ்வொரு இடங்களையும் சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு நின்று அந்த இடத்துல சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கூட்ட கும்பல் அங்கேருந்து வந்தாங்களாம். திடீரென்று அங்கே இருக்கிற ஒரு சிலர் வந்து அவங்க கைகளில் வந்து கட்டையெல்லாம் எடுத்துட்டு, சிலர் வந்து கத்தியும் அருவாளும் எடுத்துட்டு இவங்க எல்லாரையும் அடிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்களாம். எல்லாரும் வந்து மிரட்டுறாங்களாம், நாங்கள் உங்களை அப்படி பண்ண போகிறோம், இப்படி பண்ண போகிறோம், எந்த தைரியத்தில் நீங்கள் இப்படி பண்ணி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே இருக்கிற சிலர் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சான். அப்போது அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்த அந்த தேவனுடைய ஊழியக்காரருக்குள்ள கர்த்தர் பேசினாராம், நான் உன்னோட கூட இருக்கிறேன், அங்கே இருக்கிற மனுஷங்க ஒருத்தரும் உங்களை எந்த ஒரு சேதமும் படுத்த முடியாது, நான் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணாராம். அப்போ உடனே அந்த ஊழியக்காரர் வந்து தைரியமா, எங்களோட இயேசு இருக்கிறார், நீங்கள் எதுவுமே எங்களை செய்ய முடியாது, எங்களுக்கு வழி விடுங்க, நாங்கள் போய் ஏசப்பாவை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி தைரியமாக போய் அவங்க தைரியமாக பேசி ஆண்டவருடைய நாமத்தை அநேகருக்கு சொன்னாங்களாம். அப்போ யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு தைரியம். நிறைய மக்கள் வந்து அவங்க சூழ்ந்து அவங்கள எதிர்த்து அவங்க பேசி நிறைய ஆயுதங்களோடு அவங்கள அழிக்கணும்னு நினைச்சாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் என்ன தெரியுமா? இயேசு என்னோட கூட இருக்கிறார் என்று. எனக்கு இயேசு உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருக்கிறேன் மகனே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். சில மனுஷங்க உனக்கு விரோதமாக சில காரியங்களை செய்கிறாங்கன்னு நினச்சி நீ இன்னைக்கு பயந்து கொண்டு இருக்கிற. சிலர் உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக சில காரியங்களை செய்கிறாங்கன்னு நினச்சி நீ இன்னைக்கு பயந்து கொண்டு இருக்கிற. ஏன் பயப்படுற? நான் உன்னோட கூட இருக்கிறேன். உனக்கு விரோதமாக உன் குடும்பத்துக்கு விரோதமாக எந்த காரியங்களும் அவங்க செய்தாலும் அது எதுவும் உங்களை சேதப்படுத்தாது என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் நம்மளோட கூட இருந்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நம்ம பயப்பட அவசியம் இருக்கா? பயப்பட அவசியமே இல்லை. அப்போ இந்த நாளில் நீங்க ஒரு முடிவெடுங்க, இயேசு என்னோட கூட இருக்கிறார், நான் இனி எதை குறிச்சும் பயப்பட மாட்டேன், இயேசு எங்களை பாதுகாப்பார், இயேசு என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பார் என்று விசுவாசத்தோட இருங்க. உங்களுடைய ஜாப்ல உங்களுக்கு விரோதமாக சில காரியங்கள் செய்தாலும் கூட பயப்படாதீங்க, யாராலையும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. காரணம், இயேசு உங்களோட கூட இருக்கிறார். உங்களை பாதுகாக்கிற தேவன், உங்களை நேசிக்கிற தேவன், உங்களை அரவணைக்கிற தேவன், உங்களை வழி நடத்துகிற தேவன், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப எதை குறிச்சும் பயப்படாதீங்க, இயேசு உங்களோட கூட இருக்கிறார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்க அந்த நல்ல பயத்தோட கலக்கத்தோட இருக்கிறாங்க. எல்லா பயங்களை நீக்கி போடுங்க. பிள்ளைங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே ஏசப்பா கிரியை செய்கிற எல்லா காரியங்களையும் நிர்மூலமாக்கி போடுங்கப்பா. நீங்க வேலையடைத்து பாதுகாத்துக்கோங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு உங்களோட கூட இருக்கிறார். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. யாரும் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய முடியாது. அவர் உங்களை வேலியடைத்து பாதுகாத்து இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a wonderful day.